பசுமை தமிழகம் திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் 10 கோடி மரங்கள் நடவு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு பசுமை தமிழகம் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 ஆண்டுகளில் 21% இருக்கிற வனத்தினுடைய பரப்பை 33% உயர்த்த வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் அந்த திட்டத்தை செயல்படுத்த இருக்கிறோம். ஆண்டுதோறும் 10 கோடி மரங்களை நடவு செய்ய வேண்டும் என்கின்ற இலக்கை வைத்து இந்த ஆண்டு 10 கோடி மரங்கள் நடவு செய்ய என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் வனத்துறை அமைச்சரோடு சேர்ந்து துறை சார்ந்த அதிகாரிகள், இயற்கை ஆர்வலர்கள் வந்து அந்த மரங்கள் நடுகின்ற பணிகள் மேற்கொண்டு இருக்கிறோம். அதேமாதிரி பல்வேறு இடங்களில் இதே போல இருக்கின்ற நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி பகுதியில் இருக்கின்ற குப்பை கிடங்குகளை அதையும் நம்ம வந்து பயோமைனிங் முறையில் பிரிச்சிருக்கிறோம். நிறைய இடங்களில் இது மாநகராட்சி பகுதிகளில், வேறு நகராட்சி பகுதியில் இருக்கின்ற அந்த கழிவு நீரை சுத்திகரிக்கிறபடி இது புதிய எஸ்டிபிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தொழிற்சாலைகளும் கண்காணிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த காற்று மாசு, நீர் மாசு இவற்றை உரிய முறையில் கட்டெடுத்து சுகாதாரமான சூழலை உருவாக்குவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.